கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவது, துளி துளியாய் கண்ணீர் விடுவது. மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? பெத்தாத்தா போல இருக்கு இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையானம் கட்டி அரசால இந்த ராசா நீதானே. பத்து மாசம் மடியேந்தி பெத்தெடுத்த மகராசி, சின்ன பொண்ணு என்ன விட்டு போனதென்ன அழகாயா? Tamil பாட்டு கேட்டு கேட்டு ஆடிடும் விளையாடிடும் தங்கத்தேனே கண்ணுறங்கு. கருப்பு நிலா நீதான் கலங்குவது, துளியாய் கண்ணீர் விடுவதே. பத்து மாசம்.
Hi friend, அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய யூடியூப் சேனலை பார்க்குறவங்க அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல் எனக்கு வந்து லைக் கமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு, சப்ஸ்கிரைபர் கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ நான் போடும்போது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் வந்து இப்போ சில காலமாக வந்து ஒரு மூணு நாலு மாதமாக சப்ஸ்கிரைபர் எல்லாம் அன்சப்ஸ்கிரைபர் ஆகுது. என்ன பிரச்சனையோ தெரியாது. எப்படி இருந்தாலும் சொந்த பந்தங்கள் நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சவங்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. தெரியாதவங்க மட்டும்தான் வீடியோ பார்த்து ஒரு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுதான் உண்மை. எனக்கு மட்டுமில்லை, எல்லாரும் யூடியூபர் எல்லாருக்கும் தான். நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து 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 போடுறோம். யூடியூபர் யூடியூபர்கிட்ட கேட்டு பாருங்கள். ஒரு யூடியூபர் வந்து யூடியூப் செய்யும் போது அது எவ்வளோ கஷ்டமாட்டு அது பேசி அதை எடுத்து எடிட் பண்ணி போடுறதுக்கு தலை பைத்தியம் பிடிக்கும் தெரியுமா? அதுதான் உண்மை. நான் இப்போ வீடியோ போட்டு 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 வீடியோவே போடுறதில்ல, பிடிக்கலை. அதுவும் எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு வந்து அவள் எனக்கு எனக்கு அவள் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. அப்போ அது அவ ஒரு மனசால ஒரு ஆறுதல் பண்ணியிருந்தாங்க எனக்கு. எப்படின்னு சொன்னால், என்ன தொண்டையெல்லாம் போய் இந்த லைவ் போட்டிருக்கும்போது கோல் வருது, தலைவலி. அந்த என்னது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று சொன்னால், உங்களுடைய பயணத்தை நீங்கள் போங்க, யார் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் உண்டு பண்ணாட்டியும் உண்டு, உங்கள் பயணத்தை நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லி என்னை மனசு ஆறுதலாக ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தாங்க. அவ வந்து ஸ்ரீலங்காவா இந்தியாவான்னு தெரியாது, ஆனால் அந்த பேர் வந்து நல்ல ஞாபகமான ஒரு பேர் தான். சிலப்போ வந்து என் கூட என் ஸ்கூலில் டியூட்டி பார்த்த ஒரு அக்காவை ஒரு பே இந்த அவ அந்த அக்காவை தெரியாது. சரியா? அந்த மெசேஜை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு ஒரு ஆறுதல், சந்தோஷம். அதே மாதிரி இன்னொரு பிரதர் இருக்கிற சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொன்னால், அவரும் வந்து அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒவ்வொரு வீடியோ போட்டாலும் அந்த வீடியோவை பார்த்து ஒரு லைக் போடுவார், கமெண்ட் பண்ணுவார், சூப்பராக இருக்குது, மற்றது அது மீன் பேர் என்ன அப்படிலாம் கேட்பார், நைஸு அப்படிலாம் அவர் வந்து மெசேஜ் பண்ணுவார். சரியா? அப்போ எனக்கு என்ன யூடியூப்பில் வந்து நான் போடுற யூடியூப்பில் வந்து எனக்கு வந்து அதில் மென்ஷன்ஸ் பண்ணி கமெண்ட் போட முடியாத காரணம் வந்து என்னென்னு சொன்னால், நம்மளோட யூடியூப் சேனலை நமக்கு வந்து அவங்க நமக்கு லைக் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஆனால் வந்து அதுக்கு கமெண்ட்ஸ் பண்ண முடியாது. அதுதான் கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேன். அதான் இன்றைக்கி ஒரு லைவ் போடுறேன் உங்களுக்காக தான், ஒரு ரெண்டு உங்கள் ரெண்டு பேருக்காக தான் ஒரு லைவ் நான் போட்டேன். சிலப்போ பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். என்னமோ ஒரு பாலுவோ என்னமோ தான் பேர், ஞாபகம் இல்லை. பா என்னமோ தெரியும், ஞாபகம் இல்லை. அவர் போட்டிருக்கார் நேற்று மொத்த கமெண்ட்டில் இந்த மீன் பெயர் என்னான்னு சொல்லி. மற்றது நான் வீடியோ போட்டால் அவர் வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவார். அது மாதிரி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க பண்ண மாட்டாங்க, தெரியாதவங்க தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவும் வந்து எல்லோரும் இந்த மாதிரி சப் பண்ண மாட்டாங்க. இனி இப்போ வீட்டுக்கு போய் வீடியோ போடுதே இல்லை. நான் ரொம்ப ரொம்ப கம்மி வீடியோ போட்டதில்லை. நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்தது போட்டு வேலை இல்லை, யாரும் இப்போ லைக் பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, வியூவர்ஸ் பார்க்க மாட்டாங்க. அதனால் இப்போ வீடியோவில் நான் எடுத்து போடவே மாட்டேன். அதுதான் பிரச்சனை.